Bakthiglitz ஆன்மீக அன்பர்களா என்னுடைய பரிபூரணமான ஆசையை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நவ கிரகத்துல 3 கிரகத்தினுடைய பயிற்சிகள் எல்லாம் இறையர்களாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வந்தாலும் கூட என்னுடைய அனுபவம் மனிதனை பொறுத்த வரைக்கும் பொண்ணும் பொருளும் மண்ணும் மட்டும் வாழ்க்கை இல்லை. அதையெல்லாம் கொண்டாடணும், அனுபவிக்கணும். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல கணவன், இத்தனை இருந்தால் மட்டும் போராது. ஒரு மனிதனுக்கு அதை அனுபவிக்கின்ற பிராப்தி, அதை தடுக்க கொடுக்கக்கூடியவன் யாருன்னு பார்த்தா சனி பகவான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 19 வருட காலம் சனி மகா தசை. இந்த சனி மகா தசையில வந்துடுச்சே அப்படிலாம் பயப்படுவான். ஐயோ என் பிள்ளைக்கு சனி மகா திசை, எனக்கு சனி மகா திசை, என் மனைவிக்கு சனி மகா திசை. இந்த காலகட்டம் ஒரு மனிதன் பிறக்கின்ற வயது 1 வயதிலிருந்து 50 வரை இடைப்பட்ட காலத்துல ஒவ்வொரு கட்டத்தையும் கடந்து வருகிறான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 கட்டத்தை அவன் கடந்து வருகிறான். 1லிருந்து 13, இந்த 13லிருந்து 20, 21லிருந்து 19, அதாவது 40, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தையும் அவன் கடந்து வருகின்றான். அப்படிப்பட்ட காலகட்டத்துல எவ்வாறு இருக்கும் இந்த சனி மகா திசை பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சனி மகா திசை எவ்வாறு இருக்கும்? பயப்படவே வேண்டாம், கவலையே பட வேண்டாம். இவனை மாதிரி ஒரு கருணை வடிவம் யாருமே கிடையாது. இவனை மாதிரி கொடுக்கிறவன் யாரும் கிடையாது. இதே நேரத்தை இவனை மாதிரி தடுக்கிறவனும் கிடையாது. சனி மகா திசைனாலே எல்லாருக்கும் ஒரு பயம்தான் அடி வயிற்றுல. பயம் வேண்டாம். அன்போடு பாசத்தோடு பக்தியோடு கண்ணீரோடு நெருங்குமானால் இவனை மாதிரி ஒரு கற்பக தரு யாருமே இல்லைங்க. அந்த வகையில பார்க்கும்போது வெறும் சனி தசை மட்டுமே முழுமையான ஒரு மனிதனுடைய வாழ்வுல பலன் தராது. புத்தின்னு சொல்லுவாங்க. இந்த புத்திகள் இருந்தால் பிரச்சனைகளை அதிகமாக்கும். இந்த புத்தி இருந்தால் கெடுபலனை அதிகப்படுத்தும். சனி பகவான் தரக்கூடிய நன்மையாயினும் கெடுபலனாயினும் அவர் இருக்கின்ற இடத்தை பொறுத்து மாறுபடும், புத்தியை பொறுத்து மாறுபடும். இப்ப ராகு புத்தி அப்படின்னா அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி மனமும் உடலும் செல்லலாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கேது புத்தி நடக்குமானால் ஒரு விரக்தி கலந்த நிலை, ஆன்மீகத்தின் உச்சத்தை தொடரலாம். சூரிய புத்தி இருக்குமானால் அரசு துறையில இல்ல ஒரு உயர்ந்த பதவியில உன்னதமான இடத்துல இருக்கலாம், தலைமை தாங்கும் பதவி இருக்கலாம். அது படிப்படியாக அந்த புத்தி நடக்கும் போது சனி தசையில அத்தனையும் இழந்து இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை சந்திக்கலாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குறிப்பா சொல்ல போனா இந்த செவ்வாய் புத்தி நடக்குது சனி தசையில அப்படின்னு பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ள முடியாமல், எதையுமே புரிந்து கொள்ள முடியாமல் சில இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் பாதிக்கப்படலாம். கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, நாம யார்கிட்ட பிரிய வைக்கிறோமோ அவர்களை நாம் இழக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அரசு தண்டனைக்கு ஆட்படலாம். அரசு துறையில அரசினால சில பாதிப்புகளை சந்திக்கலாம்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தி நடக்கும் பொழுது இதெல்லாம் இருக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4 எவ்வாறு இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். அதே நேரம் பாத்தீங்கன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பாத்தீங்கன்னா 3 4க்கு அதிபதினு சொல்லுவாங்க. இந்த 3 4க்கு அதிபதி அது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினா ஒரு வயதுல இருந்து 50 வயது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாதிப்புகளை கொடுத்துட்டே வரும். நன்மையும் தீமையும் கலந்து கொண்டே வரும். அந்த வகையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சொத்து சம்பந்தமா சொத்து சேரும். அது எப்படி என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு வயதில் இருந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டம், அந்த ஒரு மனிதனுடைய காலகட்டம் ஒரு வயதில் இருந்து இந்த 12 வயது வரை விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசாகம் 4. அடுத்ததாக பாத்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய கேட்டை. ஆக இந்த 1லிருந்து இந்த 19 பாத்தீங்கன்னா 12 வயது, அதாவது ஒரு குழந்தை பருவத்தை இல்ல ஒரு நிலையை கடக்கின்ற ஒரு வயது தான் சொல்லுவோம். 1லிருந்து 12 வயது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தைகள் அது யாரை சார்ந்திருக்கும்? பெற்றோரை சார்ந்திருக்கும், முழுமையா பெற்றோரை சார்ந்திருக்கும். ஆனாலும் இந்த வயதுல இந்த குழந்தைக்கு இந்த விருச்சிக ராசி இருந்ததுன்னா அந்த குழந்தை என்னுடைய அனுபவத்துல ஒரு 5 வயது, 6 வயது, 7 வயதுக்கு அப்புறம் தான் முழுமையான கிரகங்கள் அந்த குழந்தையினுடைய பாதிப்பை தரும். இது இப்ப யாருக்கு தரும்னு பாத்தீங்கன்னா பெற்றோருக்கு தான் தரும். இந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தெரியும். அதாவது அவங்க தந்தைக்கு இந்த குழந்தை பிறந்த உடனேயே என்னெல்லாம் இழந்தாங்களோ அதை ஈடு செய்கின்ற அளவுக்கு மன வலிமையை தரும், மனோ தைரியத்தை தரும். சிலர்லாம் பாத்தீங்கன்னா இந்த குழந்தை பிறக்கும் போது அந்த அருகில் இருக்க மாட்டாங்க. ஏதோ சூழ்நிலை காரணமா எங்கோ இருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து சேருகின்ற ஒரு காலகட்டம். உறவினர்கள் மத்தியில ஒரு மதிப்பும் மரியாதையும் இந்த விருச்சிக ராசியில இந்த 1ல இருந்து அந்த 12 வயது வரைக்கும் உள்ள ஒரு காலகட்டம். படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம், படிப்புல முழு கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அந்த குழந்தைகள் படிப்பை தொடருவதற்கு போராடுகின்ற ஒரு காலகட்டமாகவும் அமைந்துவிடும். ஆனால் முடிவு என்னவோ ஒரு நல்ல நிலையை நோக்கி தான் நகரும். குறிப்பா இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த 1லிருந்து 12 வயது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ஒரு நல்ல நிலை. சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா சூழ்நிலையின் காரணமாக கேது புத்தி இருக்குதுன்னு வச்சுக்கலாம், அந்த படிப்பை பாதியில் விடக்கூடிய சூழ்நிலை. ராகு புத்தி இருக்கும்போது உயர்ந்த கல்வியை பெறக்கூடிய ஒரு நிலை. உயர்ந்த கல்வி கடன் வாங்கியாவது பிள்ளைய படிக்க வச்சிருவாங்க. சூரிய புத்தி இருக்குமான்னு பாத்தீங்கன்னா உங்க அப்பா அரசு துறையில அப்ப இல்ல கிடைக்கும்.
இப்படி ஒவ்வொரு நிலையில் செவ்வாய் புத்தினா இவங்க அப்பா பாத்தீங்கன்னா புரிஞ்சு கொள்ள முடியாதனால சிலர்லாம் பாத்தீங்கன்னா இந்த குழந்தை பிறந்த நேரம் வெளியில் சென்று தங்குகின்ற ஒரு சூழ்நிலை அமைந்துவிடும். ஆக இது இந்த காலகட்டம் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசியை இந்த 1லிருந்து 12 வயது வரைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா 13லிருந்து 19 வயது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 4, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இந்த வயது சொன்ன அளவா 13லிருந்து 19 வயது என்பதெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த பையனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா அப்படியே சிற்பி தட்டி தட்டி செதுக்கிற மாதிரி ஒரு நல்ல முறையில இந்த குழந்தையை வளர்த்து விட்டாலே போதும். அருமையான ஒரு சந்தர்ப்பம். எதுவும் இந்த இளமையில வறுமை வரக்கூடாதுங்க. அந்த இளமையில வறுமையை சந்தித்து மீண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலை. இளமையில வறுமை கொடிது கொடிது எது கொடிது, இளமையில் வறுமை கொடிது. அந்த இளமை வறுமையிலிருந்து மீண்டு வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அந்த 13லிருந்து 19 வயது கல்வி. அதே நேரத்தை இவங்க தந்தைக்கு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், நல்ல ஒரு உயர்கல்வி படிக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரம் இந்த புத்தி இப்ப வரக்கூடாது. என்ன புத்தின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு சந்திரன் புத்தி இருக்குமா, ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கும். இந்த குழந்தைய இந்த பருவம் புரியப்படாத ஒரு புதிர், அதாவது மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுது என்ன பண்ணுது, மதில் மேல் பூனையாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். சற்று கவனமா, சற்று பொறுமையாக, நிதானமாக இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இந்த வயது 13லிருந்து 19 வயதுக்குட்பட்ட ஒரு காலம் ஒரு புரிபடாத, புரிந்து கொள்ள முடியாத ஒரு காலகட்டம். சற்று கவனமா நிதானமா அவர்களும் இருக்கணும், அவர்களை பெற்றோரும் அவர்களை உறவினர்களும் இவர்களை பார்த்து கொண்டார். அற்புதமான காலம். இதை கடந்து விட வேண்டும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 13லிருந்து 19 வயதை கடந்து விட்டாலே போதும், அற்புதமான ஒரு வாழ்வு அமையும், நல்ல கல்வி அமையும், நல்ல உறவுல ஒரு அன்பு பாசம் ஏற்படும். தந்தையை உற்று கவனிக்கும், அப்பாவை உத்து பார்க்கும். நம்முடைய வெற்றிக்கு நம் பெற்றோர் படுகின்ற வேதனையை புரிந்து கொள்ளும். அதே நேரத்துல சில உறவினர்களை இழக்கின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுவிடும். முன்கோபம் அதிகமாக இருக்கும். முன்கோபம், எதற்கெடுத்தாலும் ஒரு கோபம், அதை எதையும் சிந்தித்து செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுக்கு அடுத்தபடியே நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த 20ல இருந்து 40 வயது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும். விருச்சிக ராசியில விசாகம் 4. அதே நேரத்துல விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அனுஷம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வயதுங்க ஒரு அருமையான ஒரு வயது என்று சொல்லுவேன். இந்த காலகட்டத்துல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல தசாபுத்தி நடக்கணும், இறையருளும் குருவருளும் துணை செய்யும். அவ்வாறு இருந்து விட்டால் இந்த வயதுல இவங்க லட்சியத்தை நோக்கி நகருவதில் தடை இருக்காது. அதே நேரம் இவங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு போராட்ட களம் தான். எதையும் போராடி தான் பெறுவாங்க. அது காதலா இருந்தாலும், இல்ல திருமணமா இருந்தாலும் சரி, இல்ல தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, கடுமையான ஒரு போராட்டத்தை சந்திக்கிற ஒரு காலகட்டம், எதிரிகளை உருவாக்குகின்ற ஒரு சந்தர்ப்பம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னதான் போராடினாலும், என்னதான் இழப்பை சந்தித்தாலும், என்னதான் மன அழுத்தத்தை சந்தித்தாலும் கூட இறுதி வெற்றி என்னமோ இவர்களுக்குத்தான். அந்த வயது ஒரு அருமையான வயது தாங்க. அந்த 20ல இருந்து 40 வயது ஒரு நல்ல திருமண யோகம் அமையும். அதே நேரத்துல செவ்வாய் புத்தி இல்லாம பாத்துக்கணும். செவ்வாய் புத்தி இந்த காலகட்டத்துல இவருக்கு சனி தசையில நடக்குமானால் ஒரு முறைக்கு இருமுறை, இருமுறைக்கு மூன்று முறை, அது காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ உறவு சம்பந்தமான எந்த நிகழ்வாக இருந்தாலும் எடுத்து வைக்கின்ற அடியும் மட்டுமல்ல, பேசுகின்ற வார்த்தைகளில் மிக கவனமாக இருக்க விட்ட நிறைய இழப்புகளை சந்திக்கிற சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஒருவர் மீது ஒருவர் அவ்வளவு அன்பா இருப்பாங்க, ஒரு அன்பு. ஆனா அதே நேரத்துல அந்த செவ்வாய் புத்தி இல்லாமல் பார்க்க வேண்டும். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் இப்போ திருமணம் சொல்றோம், அது ஆணா இருக்கணும் பெண்ணா இருக்கணும். கணவனுக்கு தசா புத்தி சனி தசை நடக்குது, மனைவிக்கு இல்லைன்னா இல்ல மனைவிக்கு தசை சனி நடக்குது விருச்சிக ராசி. ஆக யாருக்கு எதிர் நடந்தாலும் அந்த சனி தசை பொறுத்த வரைக்கும், அந்த கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும், அப்பா பிள்ளையை பொறுத்த வரைக்கும் மற்றதை பத்தி கவலைப்படாதீங்க. அப்பா பிள்ளை, கணவன் மனைவி, இவர்களுக்குள்ள யார் ஒருவருக்கு அந்த சனி தசை நடந்தாலும் கூட அந்த பாதிப்பு உண்மைதானே. அவங்க அதாவது கால்ல இடிச்சிட்டா கண்ணுல கண்ணீர் வருது. இடைப்பட்டத்துல எவ்வளவு தூரம் இருக்கு, இடிபடுவதோ கால் கட்டை விரல், ஆனா கண்ணீர் வருவதோ கண். அந்த மாதிரி இந்த நிலையில சற்று கவனமாக நிதானமாக பொறுமையாக இருக்கணும். அதே நேரம் ராகு புத்தி இருந்து விட்டாலோ தவறான பாதையை நோக்கி, தவறான முடிவை நோக்கி, கடுமையான நோயை நோக்கி சந்திக்கின்ற நிறைய இழப்புகளை எவ்வளவு சந்திச்சாலும் அது விரயமாகத்தான் இருக்கும். ஐயோட எவ்வளவு போராடி விட்டேன், என் அறிவுக்கும் திறமைக்கும் ஏற்ற வேலை இல்லையே என்று போராடுகிற ஒரு குணம் தான் இந்த வயது. இந்த வயது ஒரு இக்கட்டான வயது, ஒரு மதில் மேல் பூனையை போன்ற ஒரு வயது விருச்சிக ராசிக்கு சனிமகா தசையில இந்த புத்தியெல்லாம் இருந்தா. அதே நேரம் புதன் அமைந்து விட்டாலும் அற்புதம் அற்புதம் என்றுதான் சொல்லுவேன். எதிர்பாராத அதிர்ஷ்டங்க. யானை வந்து மாலை போட்ட ஒரு கதை இவங்க வாழ்க்கையில தான். அரசியலையும் சரி, ஆன்மீகத்திலையும் சரி, பொது வாழ்க்கையிலையும் சரி, எவனோ கொடி கட்டுவான், எவனோ போஸ்டர் ஓட்டுவான். ஆனா இவர் பாத்தீங்கன்னா அந்த தலைமை பதவியை நோக்கி நகர்ந்து விடுவார். அது அந்த நிலையை புதன் இவருக்கு தருவார். எந்த வயதுல பாத்தீங்கன்னா இந்த 20ல இருந்து 40 வயது வரைக்கும். அடுத்ததை நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா 41ல இருந்து 50 வயது வரைக்கும் விருச்சிக ராசிக்கு சனி மகா திசையில எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம்.
அதாவது பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக 4, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம். ஆக இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரம் இந்த வயதுங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சுக்கணும். கண்கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரமா வேண்டாங்க. என்னுடைய அனுபவத்துல ஒவ்வொரு தசை காலமும் உண்டு. குரு தசை, சுக்கிர தசை, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த 19 ஆண்டு காலம் பாத்தீங்கன்னா அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடிய இந்த ஆயுள் காரகன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது இவன் தாங்க. அத ஒரு மனிதனுக்கு அற்பாயுள்னு சொல்லுவாங்க, நற்பாயுள்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஆயுள் அப்படின்னுங்க, அதெல்லாம் அனுபவிக்கணும். அந்த கணவன் மனைவி உறவா இருந்தாலும் பிள்ளைகள் உறவா இருந்தாலும் இந்த இழப்புகளை சந்திக்காம இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்போது நான் சொன்னேன் அல்லவா, 3 4 இதுக்கு அதிபதி யாரு விருச்சிக ராசிக்குன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் தைரியம், மகா தைரியம்னு சொல்லுவேன். எதை இழந்தாலும் என்னால அடைந்த முடியும்னு சில பேர் சொல்லுவாங்க. அட போயா, எதை இழந்தாலும் என்னால முடியும், தொழிலை தானே இழந்த, நான் நடுத்தருவில் நின்னாலும் 4 காசு என்னால சம்பாதிக்க முடியும், எல்லா உறவும் என்னை விட்டு பிரிந்தாலும் கூட என்னால வெற்றி பெற முடியும். அந்த தன்னம்பிக்கை எப்போ வரும் விருச்சிக ராசிக்கு? இந்த சனி மகா திசையில இந்த வயதுன்னு சொன்ன இல்லையா, 41 50 வயது. தைரியம் மட்டுமல்ல, மனோதிடம் மட்டுமல்ல, கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அதிலிருந்து மீண்டு வருகின்ற ஒரு தன்மை. வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள். அதிலிருந்து அந்த கடனை அடைக்கின்ற அற்புதமான ஒரு வழி. குறிப்பா சொல்ல போனா அதிர்ஷ்டம் தாங்க. அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில, இல்லத்துல அதிர்ஷ்டம் மாலை போடுகின்ற ஒரு வயது இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு அமையும். அதே நேரம் கவனமா இருக்கணும். எப்பவோ செய்த ஒரு தவறு இப்ப வந்து பயப்படுத்தும். எப்பவோ செஞ்ச தப்பு இப்ப வந்து இவங்க பேருக்கு களங்கம் கற்பிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். பரமபதம் பாம்பு மாதிரி பாம்பு கொத்தி உயர்ந்த நிலையில் இருந்தவன் வாளுக்கு வந்த மாதிரி தரைமட்டமாக விழுந்து விடுவான். மிக கவனமா இருக்கணும். சனிமகா திசையில, ராகு புத்தியில, அதாவது அதீதமான ஆசையை தூண்டக்கூடியவன். ஒரு வீடு கட்டலாம், ஆனா இவங்க வந்து ஆடம்பரமா கட்டி அவஸ்தைப்படுவாங்க. ஒரு திருமணம் பண்ணலும் மிக ஆடம்பரமா பண்ணி அவஸ்தைப்படுவாங்க. இப்படி அதீத ஆசையின் காரணமாக தவறு பண்ணி கலங்கி நிற்கின்ற ஒரு வயது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த 40ல இருந்து 50 வயது. அதே நேரம் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு அரசு துறையில ஒரு நல்ல வேலை கிடைக்கிற ஒரு காலகட்டம், பொதுத்துறையில நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், நிறைய வெளிநாடுகளை சென்று வெற்றியை பெறக்கூடிய காலகட்டம் விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 5 புத்தியும் இல்லாமல் இருக்குமா? இருக்காது. ஏதாவது ஒரு புத்தி நடந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்?
சாட்சிக்கார காலில் விழுந்த விட சண்டைக்கார காலில் விழுவது என்பது சனி பகவான். சனி பகவானுடைய பாதத்தை பிடிச்சிக்கிறதாங்க நல்லது. ஒரு முறை தூரம் அதிகம்தான் இல்லைன்னு நான் சொல்ல, சனி சிக்னாபூர்னு சொல்லுவாங்க. சனி சிக்னாபூர் அதாவது சீரடி சாய்பாபா கோயிலுக்கு பக்கத்துல ஒரு முறை சென்று நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. அவ்வாறு செல்ல முடியவில்லையா, திருத்தணியில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல அங்க தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணி பாருங்க. சனி பகவான் ஒருவரே இந்த சனி பகவான் திசையில விருச்சிக ராசியை காக்கக்கூடியவர். இந்த அதிர்ஷ்டம்னு சொல்றாங்க இல்லையா, எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவன் ராகு என்று. இல்லைங்க, சனி பகவான் தான். இவனை மாதிரி அள்ளி கொடுப்பவன் எவனுமே இல்லைங்க. அதே நேரம் சூழ்நிலை அறிந்துதான் கொடுப்பான். அந்த பாத்திரம் அறிந்துதான் பிச்சை போடுவான். எல்லோருக்கும் தரமாட்டான். அந்த வகையில நான் சொன்னேன் அல்லவா, இந்த இரண்டு சனி பகவானுடைய ஆலயம் சென்று தரிசிப்பது இந்த சனி தசையில இந்த புத்தியில நலமாக வாழ்வதற்கு இந்த Chozhi prasannam சொல்கிறேன்.